கட்டுப்பணம் எல்லாம் கிடைச்சிட்டா?
யாழ்ப்பாணத்தில் ஆறு மிஸ்ஸிங், முல்லைத்தீவில் ரெண்டு மிஸ்ஸிங். ஒரு பிரச்சனை, நாங்கள் இந்த காமராயர் வரும் வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டோம்.
அப்போ எங்கிட்ட வாரவன்ட்ட வந்து அதுக்கு நாங்கள் பேரம் பேசுவோம், அதுக்கேற்ற செய்வோம்.
வணக்கம் அன்புறவுகளே, மீண்டும் ஒரு பதிவினூடாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், சில நாட்களாக கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்று யாழ் மாவட்ட தேர்தல் அலுவலகத்திற்கு வருகை தந்திருந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் Archchunaramanathan அவர்கள் இரண்டாவது நாளாக கட்டுப்பணம் செலுத்தியிருந்தார். அவருடன் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே முதன்மை வேட்பாளராக போட்டியிடுகின்ற கௌசல்யா நரேந்திரன் மற்றும் வேட்பாளர்கள் பலரும் இங்கு வருகை தந்ததை அவதானிக்க முடிந்தது.
என்ன சபையில் கண்டே கட்டிருக்கு?
இன்றைக்கு அஞ்சு கட்டியிருக்கேன், ஆறு கட்டியிருக்கோம். நேற்று அஞ்சு, இன்றைக்கு ஆறு, மொத்தம் பதினொன்று கட்டியிருக்கிறோம். இதில் மிஸ் ஆகிருக்கிறது வந்து தீவ பகுதி, வேலனை, உருவாத்துறை, மற்றது நெடுந்தீவு, மற்றது கார்னர்.
நெடுந்தீவு.
இந்த நாலும் மிஸ் ஆகிட்டு அது நாளை கட்டுவோம்.
இப்போ கட்டுப்பணம் நேற்று சொல்லியிருந்தீங்க, இது காணா இருக்கேன்ட்டு. இப்போ கட்டுப்பணம் எல்லாம் கிடைச்சிட்டா? இப்போ வடகிழக்குல போட்டியிடுறது சொன்னீங்க, இப்போ கிழக்கு மாகாணத்துல இருந்து
கிழக்கு போட்டாச்சு. இப்போ கிழக்கு திருகோணமலையும், திருகோணமலை இன்னிடம் அது பட்டினம் சூழல், ஸோ அதுவும் போட்டாச்சு கிழக்கு.
பட்டினம் பட்டினம் சூழல்
மற்றது இதுக்கு போடுறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ புதுக்குடியிருப்புக்கு நாலு மொத்தம், அதில் மூன்று போடுவோம். மற்றது மண் வவுனியாவில் அஞ்சில் அஞ்சு நினைக்கிறோம், அதில் மூன்று கட்டியாச்சு கட்டியாச்சு. மிச்சத்துக்கு காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். காசு முடிஞ்சு காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ரெண்டு என்ன இல்லை, இது வவுனியா வடக்கில், மற்ற செங்கலடியும் செட்டிக்குளமும் இந்த மூன்றும் போட்டுட்டோம். மிச்சம் என்ன ரெண்டு ரெண்டு மிஷின் ரெண்டு மிஷின்.
மற்றொரு கேள்வியானது, பட்லந்த ஒப்ப அறிக்கைகள் தொடர்பாக பாராளுமன்றத்தில் அதிகமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
ஆ
நீங்களும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியிலே அந்த பட்லந்த அறிக்கை தொடர்பாக என்ன நிலைப்பாடு?
அது நான் எப்போ பாராளுமன்றத்தில் பேசிட்டேன், நம்ம சுத்த நரியன்னு சொல்லிட்டேன். அதில் உண்மையாகவே என்ன நான் நினைக்கிறேன், இதை ஜேவிபி கொண்டு வர நான் நினைக்கிறேன். அந்த ரிப்போர்ட் ஏதோ மூன்று மொழியில மொழியாக செய்து கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கேன். அது ஒரு பிரச்சனையாக போகும். politics தான் எப்பவும் பிரச்சனையாக போகும்.
மாநகர சபை கடந்த காலங்களில் ஆட்சி அமைக்கப்பட்ட மாநகர சபையினுடைய முதல்வர்களுக்கும் உங்களுடைய முதல்வர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும், எவ்வாறு ஆட்சி நகர்த்தப்படும் என?
கடந்த காலத்துல மாநகர சபையில் என்ன நடக்கிறன்றதே எங்களுக்கு உண்மையாகவே தெரியாது. அதான் நடந்தது என்றால் எவ்வளோ ஆசை வருது, எவ்வளோ போஸ்ட் வருது போகுது, எங்கே காசு ஒதுக்கப்பட்டதோ ஒன்றுமே ஒருத்தருக்கும் தெரியாது. இந்த முறை யாழ்ப்பாணம் மட்டுமில்லை, எடுக்கிற நாங்கள் வெல் வெல்லுற சகல மாநகர சபை, பிரதேச சபை எல்லாத்துலேயுமே முழுக்களும் லைவ்ல வரும். அதாவது வந்து நடக்கிற மீட்டிங்ல இருந்து வார காசு, செலவழிக்கப்படுற காசு, போகிற காசு, அதை விட முக்கியமாக அங்கே இங்கே குப்பைகள் அதுகள் இருக்குன்னு சொன்னால் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ஹோட்லைன் ஒன்று சகலதும் செய்வோம். உங்களுக்கு தெற்கில் போனால் தெரியும், இப்போ கொழும்புல ஒன்றுமே ரோட்டில் இருக்காது. இப்படி பேக்கெல்லாம் மாட்டுக்கழிவுகள் எல்லாம் கொண்டு கோயிலுக்கு முன்னால் இயலாது. ஸோ இப்போ இங்கே அப்படி ஒரு கலாச்சாரம் ஒன்று போய் கொண்டிருக்கு. அது சூப்பராக முக்கியமான உங்களோட இதில் போனீங்கன்னா தெரியும், அது சிறுசாண்டி படகுக்கு ஏற்பட்ட என்ன மாதிரி செம்மணி. ஓ அதுக்குள்ள போனீங்கன்னா தெரியும், அந்த வயலுக்குள்ள அந்த வயலோரங்கள் அதில் இதில் மருத்துவ கழிவுகள் இருந்து எல்லாமே போடப்பட்டிருக்கு. நாங்கள் அந்த மாதிரியான எல்லாம் நேர பொறுப்பு கூட இருக்கும். அதை ஏன் க்ளீன் பண்ணல? இப்போ உங்களுக்கு இங்கே அஞ்சு சந்தி அங்கெல்லாம் போனீங்கன்னா தெரியும் எப்படி இருக்கு அந்த ரோட்டு வழியெல்லாம். நாங்கள் வந்த ஒரு இதனை செய்யலாம், வந்த ஒரு நாள் செய்யலாம். ஒரு மூன்று மாதத்துக்குள்ள ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தேன். அப்புறம் எங்கள்ட என்னோட இருக்கிற ஆட்கள் எல்லாருக்குமே இந்த ஃபைபர் சிஸ்டம்ஸ்ல இருந்து கைசன் கைசார் எல்லாமே படிப்பிப்பேன். அதாவது வந்து இந்த குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்ன்றது வந்து துப்புரவா இல்லை, எங்கள்ட அது யாருக்குமே தெரியாது. அது அந்த ஹாஸ்பிட்டலில் நாங்கள் அது மெயின்டைன் பண்ணுவோம். தெரியும், அந்த கலர் கலர் பேக் வச்சு இங்கே பொலித்தீன் இங்கே இதில் வந்து உக்கக்கூடிய அப்படி போடுறது, அப்படி முழு விஷய சிஸ்டம் செய்வோம். மக்களோட ஒத்துழைப்பு இருந்தால் செய்வோம். அதை விட முக்கியமாக அந்த வடியாளர் பிரச்சனை எல்லாம் இருக்குது. இப்போ யாழ்ப்பாணத்தில் பெய்கிற தண்ணி ஓடுறதுக்கு இடம் இல்லை. நல்லூர்ல தான் இப்போ பதினெண்டு வழியாக நல்லூரில் போய் தான் நிற்குது. நல்லூர்ல இருந்து முழு தண்ணியும் வந்து அவங்கள கோட்டை பக்கம் போய் குளங்களுக்குள்ள போகிற மாதிரி செய்வோம். தண்ணி இந்தியாவில் ஓடி போயிடும்.
நேற்று மாநகர சபையினுடைய முதல்வர் வேட்பாளரை அறிவித்திருந்தீர்கள். அதே போன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஏனைய நகர சபைகள் மற்றும் பிரதேச சபைகளினுடைய தலைவர்களை அறிவிக்க முடியும்.
ஒரு பிரச்சனை, நாங்கள் இந்த காமராயர் வரும் வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டோம். என்னென்னா கௌசல்யா அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். நான் எப்பயோ சொல்லியிருந்தேன் இப்போ. மற்றது தங்கை அம்மா என்ன பேர் ஓ யோகேஸ்வரி அவ வந்து பல்வேறு போட்டிருக்கோம். பிரகாசன்னை வந்து பருத்தித்துறை பிரதேச சபை போட்டிருக்கிறோம். சாவச்சேரி மாநகர சபைக்கு சதீசனை போட்டிருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மற்றது எங்களுடைய ரெஜியை போட்டிருக்கிறோம் இது பிரதேச சபைக்கு. மற்றது நல்லூருக்கு எங்களுடைய என்ன பேர் திலீபண்ணா போட்டிருக்கிறோம். ஒரு மற்ற எங்களுடைய லட்சிகனை வந்து வலியாம் முழுக்க பொறுப்பாக போட்டிருக்கோம். அதில் வலியாம் தென் தென்மேற்கு அவர் பார்க்குறார். மற்றது அந்த அண்ணன் கொடியாமத்துக்கு ஜெயதாஸ் போட்டிருக்கிறோம்.
கொடியாத்துக்கு கிடையாது.
மற்றது இந்த மெட்டண்ணா வராங்க போயிட்டு இன்னொரு ஆள் அது வலியாம மேற்கில் ஒரு மேற்கு போட்டிருக்கோம். என்னென்னா இந்த பிரதேச சபையில் நான் ரன் பண்ணுறது சரியான ஈஸி. முக்கியமாக நான் எங்கண்ட ஆட்களுக்கு படிப்பிப்பேன். ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பிச்ச மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சிருக்கிறதா பெரிய பிரச்சனை உண்டு. உதாரணத்துக்கு ஒரு ஃபைவ் சிஸ்டம் அல்லது ஒரு கிளீனிங், அது உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாண கழிவுகள் எல்லாம் ஒட்டு ஓட்டு மரத்தில் போட்டு எரிவது பிரச்சனை ஒன்று இருக்குது. அப்படி கழிவு முகாமைத்துவம் சம்பந்தமாக முக்கியமான பிரச்சனை இருக்கப்படும். அது நீர் வடிகால் அமைப்பு, அதுக்கு பிறகு இந்த அனுமதி இல்லாமல் கட்டப்படுற கட்டிடங்கள் எல்லாமே ரெகுலரைஸ் பண்ணி வந்த கம்ப்ளைண்ட் என்ன, அதுக்கு எடுக்கப்பட்ட ஆக்ஷன் என்ன எல்லாமே வெப்சைட்ல இருக்கும், பார்க்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு பச்சிலைப்பள்ளி பிரேஸ்
அது கழிவை பசலியாக்கலாம், பிளாஸ்டிக் போட்டு தயாராக்கலாம்.
ஓ மற்றது பிளாஸ்டிக் போத்தல் எல்லாத்தையுமே நாங்கள் அந்த கழிவு முகாமைத்துவத்தில் உக்கக்கூடிய பொருட்கள், உக்க முடியாத பொருட்கள், மற்றது சில பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய இருக்கும்னு நினைக்கிறேன். சில பேர் வெளிநாட்டுல என்ன சொல்லியிருக்கோம், தாங்கள் அந்த ரீசைக்ளிங் பிளான்ஸ் கொண்டு வந்து போடுறோம்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ அவை அப்படி போட்டுச்சுனோம்னா இந்த கன பேருக்கு வேலை வரும். அதிலேயே திருப்பி ரீசைக்கிள் பண்ணப்பட்டு சம்மந்தம் அதிலேயே பார்த்தா தெரியும், அதில் போட்டு வச்சுக்கிறாங்க. அப்படியானது நடக்கான்னு நினைக்கிறேன். நம்பிக்கை கொண்டு இருக்கு செய்கிறாங்க. ஒரு
எப்ப வேட்புமனு தாக்கல் செய்யப்படுங்க?
இன்றைக்கு பத்து பதினெட்டு இல்லை பத்தொன்பது நாளைக்கு தாக்கல் செஞ்சுருக்கோம். காசு கட்டின கட்டின காசெல்லாம் கவர்மெண்ட் தாக்கல் செஞ்சுருக்கோம். மற்றது இப்போ யாழ்ப்பாணத்தில் ஆறு மிஸ்ஸிங், முல்லைத்தீவில் ரெண்டு மிஸ்ஸிங், ரெண்டு ஒன்று ஒன்று முல்லைத்தீவில் ஒன்று, வவுனியாவில் இந்த தெற்கு சிங்கள பிரதேச போடு இல்லை, மற்ற வவுனியாவில் ஒன்று மிஸ்ஸிங். மற்றது மன்னார் இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை. மன்னார் தான் பிரச்சனை ஆகுது. மற்ற இடமெல்லாம் சரி.
இன்றைக்கு என்ன மாதிரி கட்டுப்பணங்கள் எல்லாம் செலுத்தி இருக்கு, நீங்களும் வேட்பாளராக பங்கு பெற்றீங்க.
ஓ, எங்களுக்கு நான் சாவகச்சேரி நகராட்சி இதுக்கான கட்டுமானம் செலுத்தியாச்சு.
என்ன மாதிரி இந்த முறை பிரதேச சபைகளை வந்து கைப்பற்றக்கூடிய சந்தர்ப்பங்கள் கணக்கு இருக்குமா போல இருக்கு.
இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் எங்களை வெற்றி வாய்ப்பு பகுதியில் ஏன்னா எங்களுக்கு வந்து நேரங்கள் காணாது. மற்றது வந்து ஒரு எங்களுக்கு ஃபஸ்ட்டு உள்ளூராட்சி சபை ஆட்கள் அதிகமாக கொண்ட உறுப்பினர்கள். அப்போ நாங்கள் வேகமாக எங்களுக்கு எது சாதகமோ அதை கைப்பற்றுவோம், மாற்றம் இல்லை. வேறு
ஆனால் இந்த பதினேழு வட்டாரங்களில் வந்து என்ன சொல்றது, ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து எல்லாருக்கும் சப்போர்ட்டும் தேவை என்று பரவலாக பேசப்படுகிறது.
இல்லை, எங்களுக்கு வந்து அதான் சொன்னேன். இப்போ எங்களுக்கு நாங்கள் தேவைப்பட்ட முக்கியமான இடத்துல நாங்கள் போட்டிட்டு அதில் நாங்கள் ஒரு நாலு இடத்தை எடுத்தாலும் எங்கள் நாங்கள் வந்து அதில் வந்து கிங்காக தான் இருப்போம். அப்போ எங்கிட்ட வாரவன்ட்ட வந்து அதுக்கு நாங்கள் பேரும் பேசுவோம், அதுக்கேற்ற செய்வோம். இப்போ இது எங்களுக்கு முதலாவது எங்கள் கட்சியின் முதலாவது ரெண்டாவது தேர்தல் சந்திக்கிறோம். அப்போ எங்களுக்கு வந்து இப்போ பிறந்த வேலை திட்டங்கள் இருக்கிறபடியாக நாங்கள் முதலாவது மெயினான இடங்கள் சாவகச்சேரி, வடமராட்சி அது எல்லாத்தையும் கைப்பற்றியே தீருவோம். அதை வவுனியா வடக்கு மிக முக்கியம். என்ன சிங்கள குடியேற்ற பிரதே பிரதேசம் அது. அந்த வவுனியா வடக்க முக்கியமாக ஏம் பண்ணுறோம். சரிதான்.